Hi friends, Mannai Murugan Touring Talkies today proudly presents one small story. எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்களா? உடம்பு கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, அதனால் கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். சரி, இப்போ வந்து நேற்றுக்கு யாராவது புண்ணியம் பண்ணீங்களா? இன்றைக்கி யாராவது புண்ணியம் பண்ணீங்களா? என்ன சார் புதுசாக கேட்குறீங்கன்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஒன்றும் இல்லை சார். நேற்றுக்கு ஏகாதசி விரதம், இன்றைக்கி துவாதசி. அதாவது இந்த கதையினுடைய மூலமே முக்கியமான காரணமே வந்து துளசி அப்படிங்கிற அதனுடைய மகிமையை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுக்காக தான் கேட்குறேன். ஒரு ஒரு ஊர் பல வருஷங்களுக்கு முன்னாடி, பல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்சுங்களேன், ஒரு பண்டிதர் இருந்தார். அந்த பண்டிதர் வந்து என்ன பண்ணுவார்னா, காலங்கார்த்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருப்பார். அப்போல்லாம் காவேரியில் நிறைய தண்ணி ஃபுல்லாக போயிட்டே இருக்கும். தினமும் காலையில் எழுந்தவுடன் குளிர்ந்த நீரில், ஆற்று நீரில் தான் குளிப்பார். ஒரு நாளைக்கு 2 வேளை நெச்சுவாக குளிச்சுடுவார். குளிச்சுட்டு பூஜை புனஸ்காரங்கள், அது என்ன அவருடைய சிஸ்டம், அது அதெல்லாம் கரெக்டாக செஞ்சுடுவார். செஞ்சுட்டு அவரை மாதிரி சிஸ்டம் இருக்க முடியாது. அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, அவர் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அவ்வளவு பர்ஃபெக்ஷன் ஆஃப் ஒர்க். சரி, நல்ல மனிதர், வயதானவர் தான், ரைட், பக்திமான், பெருமாள்கிட்ட அலாதி பக்தி. ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்கும் முழு விரதம். அதாவது இஸ்லாமியர்கள்லாம் நான் பார்த்துருக்கேன், நான் துபாயில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா காலம்பரை 6 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா சாயங்காலம் 6 மணி வரலையும் எச்சலை கூட முழுங்க மாட்டாங்க. எங்கள் ஆஃபீஸில் என்னோடய ஒர்க் பண்ண முகமதுன்னு பேர், அவர் ஆஃபீஸ் பாய் தான் இருந்தார். அவர் வந்து எச்சலோடு முழுங்க மாட்டார், அவ்வளோ சிஸ்டம். 6 மணிக்கு மேலே வீட்டுக்கு போவார், அவர் பர்மிஷன் கொடுப்பாங்க, போயிட்டு போவார். அப்போ எங்களுக்கு வந்து ஸ்பிளிட் ஹவர்ஸ் ஒர்க் இருந்தது. 8:30 வரலையும் நாங்கள் ஒர்க் பண்ணுவோம். அப்போ 6 மணிக்கு போயிட்டு வரத்தே பகோடா கொண்டு வருவார், சூடாக போட்டு கொண்டு வருவார். அவங்க சாப்பிட்றதாக கொண்டு வருவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா அந்த மாதிரி அவ்வளோ சிஸ்டம். அதுவும் அவங்க உட்காந்து சாப்பிட்றத ஒரு பெரிய இலை மாதிரி போட்டிருக்கோம், அதில் 4 பேர் உட்காந்து சுற்றி சாப்பிடுவாங்க. அது எல்லோரும் படா காணா எல்லோரும் சாப்பிடுவாங்க. எதுக்கு அதை சொல்கிறேன்னா, விரதம் என்பது அப்படி இருக்கும். எச்சலை கூட உமிழ்நீரை கூட முழுங்காத சுத்தமான விரதம் உடம்புக்கு அவ்வளவு நல்லது. இதைத்தான் இந்த பண்டிதர் ஒவ்வொரு ஏகாதசி அன்றும் செய்வார். எச்சலையும் முழுங்க மாட்டார், தண்ணியும் குடிக்க மாட்டார். சொல்லக்கூடிய நாம முழுக்க நாராயண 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 சொல்லுவார். அப்புறம் தெம்பு இருக்காது, மனசுக்குள்ளேயே சொல்லுவார். ஏன்னா சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, ஒன்றும் கிடையாது, பட்டினி. சரி, இதில் மறுநாளைக்கு துவாதசி அன்னைக்கு என்ன விசேஷம்னு கேட்டிங்கனாக்க, யார் ஏகாதசி அன்னைக்கு முழு விரதம் இருக்கிறார்களோ மறுநாளைக்கு துவாதசி அன்னைக்கு பெருமாளை பார்த்துட்டு பெருமாளை சேவை பண்ணிவிட்டு சேவிச்சுவிட்டு துளசி தீர்த்தம் கொடுப்பாங்களே, தீர்த்தம் துளசி பிரசாதத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பாரணம், அது பாரணம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், துவாதசி பாரணம்னு சொல்லுவாங்க. என்னன்னாக்க சீக்கிரமே சமையலாகிடும். அன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, முதல் நாள் பட்டினி இல்லையா, அதுக்காக வீட்டில் என்ன பண்ணுவாங்க, சுருக்கவே 8:30 9க்குலாம் சமையல் பண்ணுவாங்க. சாதத்தை வச்சு அன்றைக்கி நெல்லி முள்ளி கூட்டு இருக்கும், ஒரு அவுத்திக்கிற கறி இருக்கும், அதுக்கு ஒரு பொரியல் இருக்கும். அன்றைக்கி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சாப்பாடு, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களாக இருக்கும். சரி, இவர் அந்த மாதிரி இவர் என்ன பண்ணார், ஏகாதசி விரதம் இருந்தாச்சு. துவாதசிக்கு கோயில் போய் அந்த பெருமாளை பார்த்து அந்த தீர்த்தத்தை வாங்கி துளசியை வாங்கினதுக்கு அப்புறம் தான் வீட்டில் போய் சாப்பிடணும். அதே ஊர்லேயே ஒரு பிச்சைக்காரன் தான். நம்ம நினைக்கிறோம் ஒரு பிச்சைக்காரன் அப்படிங்கிறது வந்து அந்த இருக்க தொழிலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான தொழில் எதுன்னு கேட்டீங்களாக்க, 3 வகையான தொழில் ரொம்ப கஷ்டம். ஒருத்தன் பிச்சைக்காரன், இன்னொருத்தன் ப்ரொடியூசர், இன்னொருத்தன் கம்பெனி முதலாளி. 3 பேருமே உயிரை கொடுப்பான். 3 பேருமே வெற்றி அடையிறதுங்கிறது இறைவனை பொறுத்து தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. சரி, இல்லை பிச்சைக்காரங்கிறவன் வந்து வழியே கிடையாது. அதாவது அவன் நாய்க்கு சமம். எப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒரு நாய் ஒரு தெருவில் ஒரு இடத்துல இருந்துருத்துனாக்க அந்த இடத்த விட்டு நகராது. அந்த இடத்த சுற்றி அதுக்கு டாமினேட் பண்ணிக்கும், அது ஆக்கிரமிப்பிக்கும். பக்கத்து தெரு நாய் வந்துருத்துன்னா இது அதை கடித்து கொதறிடும் பாருங்கள். அப்போ பக்கத்தில் இருந்து எந்த நாயும் உள்ள நுழைய இதை அலோவ் பண்ணாது. இதனுடைய ஏரியாவுக்குள்ளே எந்த நாயும் வர முடியாது. அப்படி தெரியாமல் வந்ததுனாக்க அது வாழை குழைச்சிட்டு அழுதுண்டே பயந்துட்டே வரும். இது போயிட்டு போகிறது விட்டாதான், இல்லை தொலைச்சி விடும். அந்த மாதிரி தான் பிச்சைக்காரர்கள் நிலையும். ஒருத்தன் ஒரு இடத்துல உட்காந்துட்டான்னா அந்த இடத்த விட்டு மாற்று இடத்திற்கு செல்ல முடியாது. மாற்று இடத்துல உட்காந்தா காசு கூட கிடைக்கணும். அங்கே ஏறி போய் உட்காந்தானா அங்கே ஒரு பிச்சைக்காரன், ஏய் இங்கே எங்கடா வந்த, அங்கடா உன் இடம், போடா அப்படின்னு அடித்து துரத்தி விடுவான். இதில் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஒரு பிச்சைக்காரன் அவனுக்கு 70 வயசு இருக்கும், அவனுக்கு அவனால் உடல்நிலை சரி கிடையாது, அந்த அளவுக்கு எழுந்து நடமாடி வேலையும் பார்க்க முடியாது. அவன் என்ன பண்ணுவான், தினமும் அந்த பெருமாள் கோயிலில் உட்காந்துட்டு கிடைக்கிறத சாப்பிட்றவன் தான். கிட்டத்தட்ட அந்த பெருமாள் கோயிலில் ஒரு வாரமாக அவனுக்கு எந்த விதமான சாப்பாட்டுக்கான வருமானமும் கிடையாது. அப்படி ஒரு கோயில் உண்டா? மக்களே வரமாட்டாங்களா? எதுவுமே போட மாட்டாங்களா? போடுவார்கள். எல்லா இடத்துலையுமே தாதாக்கள் உண்டு, பிச்சைக்காரனும் தாதா உண்டு. என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்க இல்லையா? அதாவது இந்த பிச்சைக்காரனுக்கு நல்ல வருமானம் கிடச்சிது.
அப்போ வசதி உள்ள உடலில் சக்தி உள்ள ஒரு இளைய பிச்சைக்காரன் அங்கே வந்து சேர்ந்தான். அவன் என்ன பண்ணான், டாமினேட் பண்ணி இவனுக்கு வரக்கூடிய பிச்சையெல்லாம் அவன் வாங்க ஆரம்பித்தான். இவன் ஏதாவது கேட்டு ஏண்டா எனக்கு வர பிச்சையை நீ தடுக்கிற, நீ போடா அப்படின்னாக்கா ஓங்கி ஒரு அற விடுவான். இவனால் எதிர்த்து கேட்கவும் முடியாது, இவனை போய் மல்லு கட்டி நிற்கவும் முடியாது. பிச்சைக்காரர் சண்டை போட்டாக்க ரோட்டில் போகிறோம் தடுக்கவும் மாட்டான். பிச்சைக்காரன் பார்த்தா சண்டை போடுறான், தடுத்தா நமக்கு அவமானு அவன் விடுவான். அப்போ எவன் அடி வாங்குவான்? வலு உள்ளவன் ஜெயிப்பான், வலு வற்றவன் சாவான். இது இயற்கை நியதி. எங்கேயுமே கோயிலே நடக்கிறது. பெருமாளே பார்த்துட்டு இருக்கார், அதான் வேடிக்கை. சரி, அப்போ என்ன பண்ணான், ச்சே இந்த ஜென்மத்தில் நம்ம பண்ணின பாவம், பிச்சை எடுக்கிறோம். இந்த பிச்சை எடுக்கிறதுல நமக்கு கிடைக்கிறதையும் பிடுங்கிக்கிறதுக்கு ஒரு அடியார் ஒரு தாதா வந்திருக்கான், நம்ம இப்படி ஆயிட்டமே வருத்தப்பட்டு உட்காந்துருக்காப்புல, ஒரு மூலையில் உட்காந்துருக்காப்புல. யாராவது அந்த மூலையில் வந்து காசு போட்டால் உண்டு, இல்லைன்னால் கிடையாது. ஏன்னா அந்த மூலையில் அந்த அளவுக்கு யாரும் வரவும் மாட்டார்கள், கண்ணுக்கு தெரியாது. அதான் அவன் தலையெழுத்து. ஏன்னால் மற்ற இடத்துலலாம் அந்த தாதா பிச்சைக்காரனும் அவனுக்கு ஜால்ரா தட்டுற மற்ற பிச்சைக்காரன் இருக்கணும். மற்ற பிச்சைக்காரன் அவனை கையில் போட்டுட்டு அவன்கிட்ட கொஞ்சம் வாங்கிப்பாங்க, இவங்களும் அவனுக்கு கொடுப்பாங்க ஜால்ரா. அந்த பாவம் அந்த ஏழை பிச்சைக்காரன், உடல் நலமில்லாதவன், வலுவில்லாதவன் தனிமைப்படுத்தப்பட்டான். சரி போச்சு. இப்போ என்னாச்சு, அன்னைக்கு பிச்சைக்காரன் உட்காந்துருக்கான். இந்த பெரியவர் வர்றார், துவாதசி பாரணம் பண்ணி ஆகணும். வீட்டில் சமையல் ஆகிடுத்து. எங்கே கோயிலுக்கு போய்ட்டுருக்கீங்களா, சாப்பிட வேண்டாமா, முதல் நாள் முழுக்க ஒரு எச்சில கூட முழுங்காமல் இருக்கீங்களே. ஆமாம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறார். கோயிலுக்கு போகிறார். கோயிலுக்கு போகிறவர் பெருமாளை தரிசனம் பண்ணுறார். அப்பா ஏகாதசி விரதம் பூர்த்தியாகிறதுக்கு நீ தாண்டா உதவி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவருக்கு ஸ்பெஷலாக மரியாதை கொடுப்பாங்க. தீர்த்தம் கொடுக்குறாங்க. தீர்த்தத்தை சாப்பிட்றார். துளசியை கொடுக்குறாங்க. இதான் துளசி, பார்த்துங்க. இது துளசி கொஞ்சம் வத்தி வாடி போச்சு. ஏன்னா நிறையா பேர் கொடுத்து கொடுத்து கைப்பட்டு பட்டு வாடி போயிடும் இல்லையா. துளசி இதை பாருங்கள், இந்த துளசி இருக்கு இல்லையா. சரி, இந்த துளசி இருக்குது, அந்த துளசியை கொடுத்தாப்புல. இந்த துளசி வந்து இவர் என்ன பண்ணுறாரு, துளசியை வாங்கிட்டார், கையில் வச்சுட்டார், கையில் அப்படி மூடி வச்சுட்டார். அப்போ இவர் வர வழியில் அந்த பிச்சைக்காரன் உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற இடம் வழியாக வருகிறார். அப்போ பிச்சைக்காரன் பண்ணுறான், ஐயா ஏதாவது போடுங்க ஐயா, பசிக்குதியா, சாப்பிடவே இல்லையா, உயிர் போயிடும் போல இருக்கியா அப்படிங்கிறத இவர் என்ன பண்ணுறாரு, திறந்து பார்க்குறாரு. ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, நானே பட்டினி, இப்போ சாப்பிட போகிறேன் விருதாண்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையை திறக்கிறாரு. மூடிட்டு ஒன்றும் இல்லைப்பா அப்படின்ட்டு வீட்டுக்கு போகிறார்.
போனால் இவர் கோயில் விட்டு இறங்குறாரு. அந்த பிச்சைக்காரனின் பிராணன் போய்விடுகிறது. பிராணன் போன உடனே ஒரு முத்து பல்லக்கு வருகிறது. அந்த முத்து பல்லக்கில் இவன் ஏறுகிறான். இவனை ஏற்றுக்கொண்டு யாரு? தூதர்கள்லாம், இறை தூதர்கள். இறை தூதர்கள்னு சொன்னால் வேறு மாதிரி ஆகிடும் இல்லையா? யம தூதர்கள்னு சொன்னால் வேறு மாதிரி ஆகிடும். அப்போ பெருமாளுடைய அனுகிரகம் பெற்ற தேவர்கள் இந்த முத்து பல்லக்கில் இந்த பிச்சைக்காரனை சுமந்து கொண்டு செல்கின்றார்கள். இதை பெரியவர் கண்ணால் பார்க்கின்றார். அந்த அளவுக்கு பெரியவருக்கு திருஷ்டி உண்டு, ஞானம் உண்டு. அது காரணம் அவருடைய பக்தி மார்க்கமும் அவருடைய ஸ்ரத்தையும் காரணம். பார்க்குறாரு. அதே சமயத்தில் வீட்டுக்கு போகிறாரு. பேர பிள்ளை என்ன பண்ணுமா, சந்தோஷமாக விளையாடிட்டு செவ்வாழை பழத்தை நல்லா பெரிய பழம் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா அந்த வழ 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 வழங்கிற செவ்வாழை தோலை எடுத்து அது விட்டு எறிஞ்சான் வாசலில். அந்த காலத்தில் வந்து ஒரு சிஸ்டம் கிடையாது. வாசலே விட்டு எறிவாங்க, மூஞ்சிலே விட்டு எறிவாங்க. எங்கே வந்து குப்பை கூலமாக தான் கிடக்கும். ரைட்டு. அப்போ இவர் கோயிலேருந்து அந்த முத்து பல்லக்கில் அவனை போகிறத பார்த்துட்டு அதையே நினச்சின்னு வர்றாரு. என்ன ஆயிடுச்சு, ஏன் போயிட்டானே முத்து பல்லக்கில் போகிற அளவுக்கு அந்த பிச்சைக்காரனுக்கு இறைவன் அனுகிரகம் பண்ணியிருக்காரு. அவர் மனசை நினச்சிட்டு நம்ம ஏகாதசி விரதம் இருந்திருக்குமே, அப்போ நமக்கு அனுகிரகம் கிடைக்குமான்னு நினச்சதே வரதே அந்த வாழைப்பழத்தோலிலே வழுக்கி ஒரு கூரிய கல் நெற்றியில் பட்டு இறந்து விடுகிறார். சரி, இறந்து போனால் இவருக்கு வெள்ளி பல்லக்கு வருகிறது. அவருக்கு தங்கத்தில் முத்து பல்லக்கு, தங்கத்தில் முத்து பல்லக்கு பிச்சைக்காரனுக்கு, இவருக்கு வெள்ளி பல்லக்கு. சரி, இப்போ மேலே போயாச்சு. பிச்சைக்காரனும் போயிட்டான், இவரும் போயிட்டார். விட்டுருங்க. அப்போ அந்த சொர்க்கத்தின் வாசல் நிறுத்தி வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் நிறுத்தி வைக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு, இவருக்கு முத்து பல்லக்கும் நிற்கிறது, வெள்ளி பல்லக்கில் பெரியவரும் நிற்கிறாரு. அப்போ என்னப்பா பிரச்சனை அப்படின்னு தண்டனைக்கான தீர்ப்பெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, தீர்ப்புகள் வாசிக்கப்படுகிறது. இந்த பிச்சைக்காரன் நேரடியாக சொர்க்கத்திற்கு செல்கின்றான் அப்படின்னா பெரியவருக்கு சந்தோஷம் தாங்க. பிச்சைக்காரனுக்கே சொர்க்கம்னா நமக்கு நிச்சயம் சொர்க்கம். நேற்று கூட ஏகாதசி விரதம் முழுக்க இருந்து இன்றைக்கி பாரணம் பண்ணுறதே தான் சாகிறோம், நமக்கு கிடைக்கும், பெருமாள் தீர்த்தமும் சாப்பிட்டோம்னு நினச்சிட்டு இருக்காரு. அப்போ இந்த பெரியவருக்கு நரக தண்டனை ஒரு மாதத்திற்கு. தப்பு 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 தப்பு, உங்கள் தண்டனை தப்பு, நோ நோ நோ. <laughs> ஏன், என்ன காரணம் பெரியவரே அப்படின்ட்டு. பிச்சைக்காரனுக்கு அவன் என்ன பண்ணினான், அவன் எண்ணத்தில் முக்கியத்துவம் கொடுத்தீங்க, அவனுக்கு சொர்க்கம் கொடுத்துருக்கீங்க. நான் ரொம்ப கரெக்டாக விரதம் இருக்கேன், ஒரு ஏகாதசியும் விரதம் இல்லாமல் இருந்தது கிடையாது. துவாதசி அன்னைக்கு பெருமாளை பார்த்து சேவை பண்ணிவிட்டு துளசி தீர்த்தமும் துளசியும் சாப்பிட்டு தான் நான் கோயிலுக்கு வீட்டிலே பாரணம் பண்ணுவேன். அப்படிங்கிறதே எனக்கு வெள்ளி பல்லக்கில் அழைச்சிட்டு வந்து என்னை நரகத்துக்கு தள்ளுறீங்களே, நியாயமா?
பெரியவரே, புண்ணியம் நீ எவ்வளோ நாள் செஞ்சீங்க, ஆனாலும் நீ செய்த பாவத்தையும் கணக்கில் கொள்ளப்படும். அந்த பிச்சைக்காரனை பொறுத்தவரையிலையும் நீ சொல்கிறீங்க இல்லையா, ஏகாதசி விரதம்னு சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் ஏகாதசி எப்பொழுது வரும் அப்போ விரதம் இருக்கணும்னு இருந்தீங்க. ஏகாதசி மாதம் மாதம் எப்பெல்லாம் வரும் அப்போ விரதம் இருக்கலாம், புண்ணியத்தை சேர்த்துக்கணும் நீங்கள் இருந்தீங்க. ஆனால் அவனுக்கு நாள்தோறுமே ஏகாதசி. அவன் ஏகாதசிக்காக காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு நாளும் விரதம் தான் அவனுக்கு, ஒவ்வொரு நாளும் ஏகாதசி தான். அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அவன் பண்ண பாவம் பிச்சை எடுக்கிறான், நான் பண்ண புண்ணியம் பணக்காரனாக இருந்தேன், அதுக்காக நீங்கள் வித்தியாசப்படுத்தலாமா? வித்தியாசப்படுத்தவில்லை. நீ கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா, நீ ஏகாதசி விரதம் இருந்தேன்னு சொல்கிற இல்லையா, அவன் இல்லை அவனுக்கு நீ ஏன் கேட்குற இல்லையா? அவனும் விரதம் இருந்தான்னா அவன் இருக்கக்கூடிய அளவுக்கு அவன் நிலைமை இருந்தது. அவன் விரதத்திற்காக ஏகாதசியை தேடவில்லை, தினமுமே ஏகாதசியாகத்தான் அவனுக்கு வாழ்வே அமைந்தது. அதற்காகவாவது இறைவன் கொஞ்சம் கருணை காட்ட வேண்டாமா? பாவம் இல்லையா? பண்ண பாவத்துக்கு பூமியில் கஷ்டப்படுறான், மேலுலகத்திலேயே கஷ்டப்படுவான். அதற்காகத்தான் அதை கணக்கில் புண்ணியமாக சேர்த்து கொண்டோம். பெரியவர் சொல்கிறார், நல்லது, புண்ணியம் சேர்த்துங்கன்னா எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை. அப்போ எதுக்கு என்ன நரகம் தர்றீங்க? நீர் ஒரு பொய்யை சொன்னீர், ஒரு பாவச் செயலை செய்தீர். பொய் வேற சொல்லி பாவம் வேற சொல்லிக்கிறான். சத்தியமான பொய் சொல்லவே மாட்டானே. நீ என்ன பண்ணீர்? அவன் என்ன கேட்டான்? எனக்கு வந்து பசிக்கிறது ஐயா, சாப்பாடு இல்லை, உயிர் போயிடும் போல இருக்கு, ஏதாச்சும் கொடுங்கன்னு கேட்டான். ஆமாம். நீ என்ன பண்ணீர்? கையை மூடி கையை திறந்தீரா? ஆமாம். கையை திறக்கத்த என்ன இருந்தது? துளசி இருந்ததா? ஆமாம். அது துளசி துணிதான் இருந்தது. ஆமாம். அதை என்ன பண்ணீங்க? மூடிட்டு ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, நானே விரதம், வீட்டில் போய் சாப்பிட போகிறேன், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னீங்களா? ஆமாம். அப்போ கையில் துளசி இருந்ததே, அது ஒன்றுமில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதன் சக்தி குறைத்ததா? அதன் மகிமை குறைந்ததா? அப்போ அந்த துளசியினால் இவன் உயிருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அது சுத்த தண்டம், அது துளசி என்பது ஒரு வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிங்க இல்லையா? அது மிகப்பெரிய பாவம் இல்லையா? நீர் பொய்யையும் சொன்னீர், பாவத்தையும் செய்தீர் அல்லவா? பொய்யுங்கிறது கையில் துளசியை வச்சுட்டு கையால் திறந்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்க. ஐயா, நீங்கள் சொன்னது ஒத்துக்கிறேன். ஏன்னால் அந்த துளசியை கொடுத்தா அவன் சாப்பாடுக்கு ஒன்றும் வயர் ரொம்ப போகிறது இல்லையே அப்படிங்கிறதுக்காக தான் திறந்து பார்த்துட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லைங்கிற அர்த்தத்தில் சொன்னேன். இந்த இடத்த நீங்கள் திருப்பி உங்கள் தப்பை பாவத்தை அதிகமாக செய்கிறீங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம். அப்போ துளசி, பெருமாளுடைய துளசிக்கு மகிமை அவ்வளோதான் நீங்கள் நினச்சிருந்தீங்க. இத்தனோட துளசியை கொடுத்தா இவன் உயிர் பிழைக்க மாட்டான், வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிங்க இல்லையா? அப்போ சாப்பாடு கொடுத்தா தான் பிழைப்பான், இந்த துளசியை கொடுத்தா பிழைக்க மாட்டான், அதான் அர்த்தம் உங்களுக்கு. தப்பு தானே அது? கையில் இருக்க துளசியை திறந்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு மூடினது பொய். கையில் வஸ்து இருக்குது இல்லைன்னு சொன்னது பொய்.
தவறா? ரெண்டாவது, இதை கொடுத்தால் இவன் உயிர் பிழைக்கக்கூடிய அளவுக்கு இது சக்தி இல்லை நீங்கள் நினச்சி ஒன்றும் இல்லை வீட்டுக்கு போகிறேன் சாப்பிட்றதுக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? அப்போ துளசியினுடைய மகிமையை குறைத்ததோடு மட்டுமல்லாமல் பெருமாளினுடைய மகிமையை குறைத்து விட்டீர்கள். அது மகா மகா பாவம். ஆமாம், நல்லா கேட்டுங்க. அந்த துளசி அவனுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா அடுத்த ஏகாதசி வரை அவன் உயிரோடு வாழ்ந்திருப்பான். என்ன காரணம் தெரியுமா? அப்போ தான் ஏற்பாடு பண்ணினேன். இந்த துளசி நீ கொடுத்தீங்கன்னா உடனேயே ஒரு பெரிய கோடீஸ்வரன் 1008 வடையை எடுத்துட்டு அங்கே இருக்கிற பெருமாளுக்கு, அங்கே ஆஞ்சநேயருக்கு வடமாலையை சாத்துவதற்கு வேண்டிக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றான். அவன் என்ன சொல்கிறான், முழுக்க முழுக்க இது விநியோகத்திற்கானது, 1008 விநியோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வடமாலையை சாத்துட்டு அங்கே கோயில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஆளுக்கு 30 40ன்னு கொடுக்கத்தான ஏற்பாடு பண்ணியாச்சு. அப்போ இந்த பிச்சைக்காரனுக்கு 30 வடையாவது கிடைக்கும். அதை வச்சு 3 நாளைக்கு அவன் உயிர் வாழ்வான். அதுக்கப்புறமா 3 நாள் கழித்து ஒருவர் வருகிறார். அவர் தயிர் சாத நிவேதனம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தயிர் சாதத்தை கொண்டு வர்றார். அப்போ அந்த தயிர் சாதத்தின் மூலமாக அவனுக்கு 2 பட்டை கிடைக்கிறது. அதை வைத்து 2 நாட்கள் உயிரோடு இருந்திருப்பான். அதற்கப்புறமா இன்னொருத்தர் வாழைப்பழம் நிவேதனம் கொண்டு வராரு. இப்படி நான் 4 நாட்களுக்கு 3 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு பக்தர்களை அனுப்பி அவன் உயிரை இன்னும் ஒரு மாதத்திற்கு வாழ வைத்திருப்பேன். அதற்கு இந்த துளசியை நீ கொடுத்திருக்க வேண்டும். அதை கொடுக்காமல் விட்டதினால் அவன் உயிர் போய்விட்டது. அந்த உயிர் பிரிந்தது. ஏகாதசியில் விரதமிருந்து துவாதசியில் மரித்ததற்காக அவனை நான் தங்க பல்லக்கில் அழைத்து கொண்டு சொர்க்கத்தில் சேர்த்து விட்டேன். நீர் பொய் சொன்ன காரணத்திற்காகவும் துளசியினுடைய மகிமையை குறைத்து பெருமாளுடைய பெருமையை குறைத்ததற்காகவும் உனக்கு ஒரு மாதம் நரக தண்டனை. அதுவும் எதற்குனாக்க அடுத்த ஏகாதசி வரையும் தான் நாங்கள் இருப்பேன். ஏகாதசி அன்னைக்கு உனக்கு சொர்க்கம் இல்லை, நேர வைகுண்டத்தில் பெருமாளோடு நீ சேர்ந்து விடுவீர் அப்படின்ட்டு. ஆஹா ஆஹா, ஏற்றுக்கொள்கிறேன். உடனடியாக நரகவாசலை திறந்து விடுங்கள் அப்படி சொன்னோடனே அவனுக்கு சொர்க்கவாசல் திறந்து உள்ளே போயிட்டான். இவருக்கு பண்டிதருக்கு நரகவாசல் திறந்து நரகத்திற்கு செல்லி சந்தோஷமாக சொல்கிறார். ஏன்னா பண்ணு தப்பு தானே, கையில் ஒரு வஸ்து இருக்குது, இந்த துளசியை குறைச்சி மதிப்பிடார் இல்லையா? துளசியை யாராவது குறைச்சி மதிப்பிடலாமா? ரெண்டாவது, கையில் வச்சுட்டு திறந்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொன்னது பொய் தானே. ஒரு பண்டிதர் பொய் சொல்லப்படா இல்லையா? தப்பு. அப்போ துளசிக்கு மகிமை இல்லைன்னு நினச்சார் இல்லையா? பெருமாளுக்கே மகிமை இல்லைங்கிற ஆயிடுச்சு இல்லையா? அதுவும் அவமானப்படுத்த மாதிரி பெருமாளை அது அது வந்து மிகப்பெரிய பாவ செயல். அது அதற்கான தண்டனையைத்தான் நரக வாழ்க்கை அவர் கொடுக்கணும்னு கொடுத்தாங்க பெருமாள். அந்த ஒரு மாதமும் அடுத்த ஏகாதசி வரை அவர் சந்தோஷமாகவே பெருமாள் நாமத்தை சொல்லிக்கொண்டே நரகத்தில் கழித்து அந்த ஏகாதசி வந்தது. அதே தங்க பல்லக்கில் வைரங்கள் ஜொலிக்க வந்தது. அவரை அழைத்து கொண்டு நேர நாராயணனை சேர்த்து நாராயணனோட ஐக்கியமை முக்தி அடைந்தார். ஆகியால் தான் எது கேட்குறேன்னா, நேற்று விரதம் இருந்தீங்களா, பிச்சைக்காரனை பார்த்தீங்களா, ஏதாவது கேட்டானா, கையில் ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்களா, ஒரு ரூபா இருந்தாலும் ஒரு ரூபா தான் இருக்குன்னு போட்டுக்கிற வழியே இல்லேன்னு சொல்லப்படாது. அதுக்காக சொல்ல வந்தேன். ஓகேயா? தப்பாக நினச்சாதீங்க. அப்புறம் ஒருத்தர் சொன்னார், சில பேர் என்ன பண்ணுறாங்க, பலகாரம் சாப்பிடுவேன்னு சொல்கிறாங்க. அது பலகாரம் கிடையாது, பழ ஆகாரம். சொன்னவர் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னாக்க, ஒரு பெரிய நாட்டு வைத்தியர்கிட்ட வேலை பார்த்தவர். நாட்டு வைத்தியர், மூலிகை வைத்தியர், அவர் எல்லாமே தெரியும் அவருக்கு, பெரிய ஆள் அவர். அவர்கிட்ட இருந்தவர் அவர். அவர் சொல்லுவார், நம்ம நிறைய பேர் சொல்கிறாங்க பலகாரம் கிடையாது, பழ ஆகாரம். அதாவது என்றைக்கெல்லாம் விரதம் இருக்கோ அன்றைக்கி பழங்களையும் சாப்பிட்டு ஆகாரமாக சாப்பிடணுமா, அது பழ ஆகாரம், அதான் பலகாரம்னு சொல்கிறோம் நம்ம அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, முழுக்க முழுக்க எச்சலையை கூட முழுங்காமல் முழு விரதம் இருக்க வேண்டும், பெருமாள் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், ராத்திரி தூங்க கூட கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது அவர்கள் உடல் சக்தியை பொறுத்தது. எப்படி இருந்தாலும் விரதம் இருந்து ஒரு நாள் முழு பட்னியோடு இருந்து மறுநாள் பெருமாளை பார்த்து துளசி தீர்த்தத்தை சாப்பிட்டு துளசியையும் வாயில் போட்டுக்கொண்டு பிறகு பாரணம் பண்ணினால் அந்த உடலில் ஆஹா அமிர்தத்துக்கு ஈடான சக்தியே கிடைக்கும். ஆனால் ஒன்றே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அவரவர்கள் விரதம் இருப்பதற்கு முன்னாடி புதுசாக விரதம் இருக்குன்னு நான் நினச்சி இந்த கதையை கேட்டு ஒரு கால் ஏகாதசி விரதம் இருக்குன்னு நினச்சிங்கன்னாக்க, தயவுசெய்து அவரவர்கள் மருத்துவரிடம் கலந்து ஆலோசித்து உங்கள் உடல்நிலையை பரிசோதித்து அதை ஏற்றதா என்பதை தெரிந்து கொண்டு விரதம் இருக்கவும், பெருமாள் அனுகிரகத்தை பெறவும். ஓகே, இதுதான் இந்த கதையின் சாராம்சம். துளசியின் மகிமை, ஏகாதசி விரதம். நீங்கள் எப்படியா வச்சுக்கலாம். பாய்.